பழக்க வழக்கங்கள் மற்றும் விதிமுறைகள்.
நம் முன்னோர்கள் எப்படி தெய்வங்களை வணங்கினார்கள் என்று தெரியுமா? இன்று நாம் அதை பற்றி ஆழமாக ஆராய்வோம்.
அது மிகவும் சுவாரஸ்யமான தலைப்பு. நம் பாரம்பரியத்துல இது எப்படி தொடங்கியது?
ஆதி காலத்தில் மனிதர்கள் இயற்கையின் சக்திகளை புரிந்து கொள்ள முடியாமல் அவற்றை தெய்வமாக வணங்கினார்கள். சூரியன், சந்திரன், காற்று, மழை போன்றவற்றை வணங்கி வந்தனர்.
ஆமாம். அந்த காலத்தில் அறிவியல் அறிவு குறைவாக இருந்ததால் அப்படி நடந்திருக்கும்.
பின்னர் காலப்போக்கில் இந்த வணக்க முறைகள் மேலும் வளர்ச்சியடைந்தன. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் தனித்தனி வணக்க முறைகள் உருவாகின.
உதாரணமாக எந்த தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும்?
விநாயகரை வணங்கும் பொழுது கொஞ்சம் குனிந்து கைகளை தலைக்கு மேலே உயர்த்தி வணங்க வேண்டும். சிவபெருமானை வணங்கும் பொழுது சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்ய வேண்டும்.
அம்மன் தெய்வங்களை எப்படி வணங்க வேண்டும்?
அம்மன் தெய்வங்களை தாயாக கருதி மரியாதையுடன் வணங்க வேண்டும். பெண்கள் குங்குமம் வைத்து மஞ்சள் குங்குமம் வாங்கி வணங்குவார்கள். HANUMAN ஐ வணங்கும் பொழுது அவரது வீரத்தை நினைத்து நேராக நின்று கைகளை நெஞ்சில் குவித்து வணங்க வேண்டும்.
கோவிலுக்குள் செல்லும்போது என்னென்ன விதிமுறைகள் கடைபிடிக்க வேண்டும்?
கோவிலுக்குள் நுழையும் போது மணியை அடித்து தெய்வத்தை எழுப்பி வணங்க வேண்டும். காலணிகளை கழற்றிவிட வேண்டும். தூய்மையாக பக்தியுடன் செல்ல வேண்டும்.
மந்திரங்கள் பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
விநாயகருக்கு ஓம் கணபதையே நம், முருகனுக்கு ஓம் சரவணபவ், சிவனுக்கு ஓம் நமசிவாய, பெருமாளுக்கு ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரங்கள் முக்கியமானவை. இவற்றை அர்த்தத்தை புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
பிரதட்சணம் செய்வதில் ஏதேனும் விதிமுறைகள் உள்ளனவா?
ஆம், பெரும்பாலான கோவில்களில் வலம் வந்து வணங்க வேண்டும். சில கோவில்களில் இடம் வந்து வணங்க வேண்டும். அந்தந்த கோவிலின் பாரம்பரியத்தை அறிந்து அதன்படி நடந்து கொள்ள வேண்டும்.
இன்றைய காலத்தில் இந்த பழக்க வழக்கங்கள் எப்படி மாறி வருகின்றன?
துரதிருஷ்டவசமாக இன்று பலர் இந்த விதிமுறைகளை சரியாக கடைபிடிப்பதில்லை. செல்போனில் பேசிக்கொண்டே கோவிலுக்குள் செல்கிறார்கள். ஆனால் வணக்கம் என்பது வெறும் சடங்கு மட்டுமல்ல. அது நம் மனதை தூய்மைப்படுத்தி நல்ல எண்ணங்களை வளர்க்கிறது.
சரி, இன்றைய நிகழ்ச்சியின் முக்கிய கருத்துக்களை சொல்லுங்கள்.
வணக்கம் என்பது ஆதி காலத்தில் இயற்கை வழிபாடாக தொடங்கி பின்னர் பல்வேறு தெய்வ வழிபாடுகளாக வளர்ந்தது. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் தனித்தனி வணக்க முறைகள், மந்திரங்கள் உள்ளன. அவற்றை முறையாக கடைபிடிப்பது நம் கடமை.